சில பேருக்கு வந்துட்டு முகம் ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் பல்லெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அவங்களுக்கு என்னதான் நீங்கள் அலைன்மெண்ட் பிரேசஸ் போட்டு எப்படி சேஞ்ச் பண்ணாலுமே பல்லோட சைஸை எப்படி மாற்ற முடியும்? ஆனால் வென்னியர்ஸில் சில பேர்லாம் வந்து இந்த ஸ்டேப்லர் பின்ன முன்பல்ல வச்சு கடிப்பாங்க, இல்லை வந்து ஹார்டான சப்ஸ்டன்சஸ், ஒரு முழு ஆப்பிளோ இல்லாட்டி கரும்போ அந்த மாதிரி. இது சில பேர் பாட்டில் ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாம் மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ப்ரஷ் பண்ணுறது கூட இதை ரிமூவ் பண்ணிட்டு தான் ப்ரஷ் பண்ணுவீங்க.
Okay okay
நீங்கள் நைட்டு தூங்கும் போது போட்டுப்பீங்க. It's very easy. ஒரு க்ளவ்வோ இல்லை ஒரு கேப்போ எப்படி கழட்டி மாட்டுறீங்களோ அந்த மாதிரி ஈஸியாக இதை கழட்டி மாட்டிடலாம்.
okay.
இந்த கறி துண்டெல்லாம் முன்னாடி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க பல்லு தேய்க்கிறதுக்கு. அதுவுமே அதோட சொரசொரப்பு தன்மைக்காக யூஸ் பண்ணாங்களே தவிர அது ஒயிட்னிங் கொடுக்காது. ஒரு டம்ளர்ல ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு நல்லா வாய் குப்பிளிச்சு துப்பினா தப்பு கிடையாது. அது வந்து ஒரு ஓரல் ரின்ஸாக நாங்களே சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அது ஒயிட்னிங்ன்றதை தாண்டி டீத்தோட ஹெல்த்தையும் டீத்தோட தன்மையை மெயின்டைன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண முடியும். ஆனால் சார்கோல் வேப்பல குச்சி சூ பண்ணுறதுனால டீத் ஸ்ட்ரென்தன் ஆகும், அது டெஃபினெட்லி எஸ். ஆனால் அதை வச்சு ப்ரஷ் பண்ண முடியாது. ஏன்னா அதில் நிறைய ஸ்பிக்யூல்ஸ் இருக்கும் குட்டி குட்டியாக. அது போய் கம்ஸை ஈர குத்திடலாம், இல்லை பல்லையே ஓவராக தேய்ச்சிடலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க டென்டிஸ்ட் DR.SOWMIYA அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
Hi, I'm fine, thank you. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ இந்த டென்டல் கேர் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே டூத்தில் வந்து நிறைய பேர் வந்து கவனம் செலுத்துறதே இல்லை. அதை தாண்டி நிறைய பேருக்கு சில டவுட்ஸ்லாம் இருக்குது.
Correct correct
so அந்த டவுட்டில் மெயினான ஒரு விஷயம்னா வினர்ஸ்.
கரெக்ட்.
ஸோ அதை பற்றி சொல்லுங்க மேம்.
பேசிக்காக வென்யர்ஸ்னால் என்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ டீத் மேலே 2-3 லேயர்ஸ் இருக்கும். உள்ளார இருக்கிற லேயர் பேர் வந்து பல்ப், அதாவது பற்குழு. அதுக்கு மேலே ஒரு டென்டின்னு ஒரு லேயர் இருக்கும். அதுக்கும் மேலே வந்துட்டு தான் இனாமல் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த லேயர் இருக்கும். இந்த லேயரை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டோ இல்லை ப்ரிப்பேர் பண்ணிட்டோ அதுக்கு மேலே ஒரு ஷெல் மாதிரி இனாமல் மாதிரியே ஒரு ஸ்ட்ரக்சரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் வென்யர்ஸ்.
ஓகே,
இதை வச்சு நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்து வென்யர்ஸ் வச்சு நம்ம நிறையா கரெக்ஷன்ஸ் பண்ண முடியும். நிறையா டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸும் இன்வால்வ்டாக இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக கூட டிஸ்கஸ் பண்ணலாம் நம்ம.
வெனர்ஸ்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் சேஃப், இதுதான் சேஃப் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
பேசிக்காக வென்யர்ஸ்லேயே வந்துட்டு ப்ரிப்பரேஷன் வென்யர்ஸ், நான் ப்ரிப்பரேஷன் வென்யர்ஸ்னு இருக்குது.
ஓகே
ப்ரிப்பரேஷன்னா அந்த இனாமலை ப்ரிப்பேர் பண்ணிட்டு பண்ணுறது பேர் ப்ரிப்பரேஷன் வென்யர்ஸ். நான் ப்ரிப்பரேஷன்னா டைரெக்டாக இனாமல் மேலேயே ஸ்டிக் பண்ணுறது பேர் நான் ப்ரிப்பரேஷன் வென்யர்ஸ். What ever எந்த வென்யரை எடுத்தாலும் மோஸ்ட்டாக இது எல்லாமே லைஃப் லாங் ஒர்க் பண்ணும் தான்.
ஓகே
நம்ம பல்லோட கன்சிஸ்டன்சி, that is enamel அப்படின்றது வந்து கீழே விழுந்தால் சில பேருக்கு உடையுது இல்லையா, அது இனாமல் தான். ஒரு பிரிட்டில் நேச்சர் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே ஸ்ட்ரென்த், அதே பொட்டென்ஷியல் இருக்கிறது தான் வென்யர்ஸும். ஸோ பேசிக்காக இனாமலோட என்ன ஸ்ட்ரென்த்தோ அதே தான் நம்ம வந்து வென்யரில் ரெப்ளிகேட் பண்ணுறோம். இப்போ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது இடிக்கிறோம், இல்லை தெரியாமல் கீழே விழும்போது இனாமல் உடையுது அப்படின்னா கண்டிப்பாக வென்யரும் உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே சமயம் ப்ராப்பராக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் வென்யர்ஸ் வந்துட்டு லாஸ்ட் ஆகும், எந்த இஷ்யூமே இல்லாமல்.
ஸோ அந்த கேப்ஸ்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு தான் வெனியர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க.
வென்யர்ஸ் அப்படின்றது வந்துட்டு எனி அலைன்மெண்ட்டை நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். சில சுச்சுவேஷன்ஸில் வந்து இந்த கேப்ஸ், பல்லுக்கு நடுவில் இருக்கிற கேப்ஸ் வந்து பிரேசஸ் போட்டோ இல்லை அலைன்மெண்ட் பண்ணியோ கரெக்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் வென்யர்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் சில சுச்சுவேஷன்ஸில் க்ரௌடிங் ஆஃப் டீத் இருக்குது, இல்லை எத்து பல் இருக்குது, பல்லு ரொம்ப முன்னாடி வந்துருச்சு அப்படின்னும் போதும் அதை வென்யர்ஸ் வச்சு கரெக்ட் பண்ண முடியும். சம்டைம்ஸ் டீத்தோட பிளேஸ்மெண்ட் மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒரு 40 இயர்ஸ் 50 இயர்ஸ் கழிச்சு என்ன ஆகும் அப்படின்னா பல் எல்லாமே வீக் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, சரியாக மெயின்டைன் பண்ணலன்னா. இந்த வீக் ஆகி டிஸ்பிளேஸ் ஆகும்போது we will bring that back into position with the help of veneers or caps. So இப்போ சில பேருக்கு இந்த கம் இஷ்யூனால பல் எல்லாமே கொஞ்சம் விரியவோ இல்லை மூவ் ஆக ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கும் இந்த வென்யர்ஸ் இல்லை க்ரௌன்ஸ் யூஸ் பண்ணி அவங்களோட பல்லை உள்ளே புஷ் பண்ணிட்டு அதே சமயம் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறோம்.
ஸோ மெயின்டெனன்ஸ் சொல்லும்போது ஞாபகம் வருது, எப்படி மேம் மெயின்டைன் பண்ணணும் அதை பேசிக்காக?
வென்யர்ஸ் அப்படின்றது வந்து உங்களோட டீத்தோட ஒரு கண்டினியூவேஷன் தான். உங்கள் பல்லை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி வென்யர்ஸை மெயின்டைன் பண்ணாலே போதும், வேறு எந்த இஷ்யூமே இருக்காது.
அதுக்குன்னு ஏதோ எக்ஸ்ட்ரா கேர்?
எக்ஸ்ட்ரா கேர் டெஃபினட்டாக எதுவும் கிடையாது, because it's even more easy to maintain. நம்ம பல்லை மெயின்டைன் பண்ணுறதை விட வென்யர்ஸ் மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். ஹவவர் கண்டிப்பாக ஆனுவலி ஒரே ஒரு வாட்டி உங்கள் டென்டிஸ்ட்டை மட்டும் செக் பண்ண சொல்லி சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே.
Because ஏதாவது ஒரு இஷ்யூ வர மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே டென்டிஸ்ட்க்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
Always prevention better than cure. அதனால ஒரு செக்கப் பார்த்துட்டா பெட்டர்.
ஸோ எல்லாமே வந்து நம்மளுக்கு நம்மளோட நேச்சுரல் டீத்துக்கு வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஸோ வெனர்ஸ் போடுறதுனால நம்மளுக்கு ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருக்குமா?
குட்டி குட்டி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர்லாம் வந்து இந்த ஸ்டேப்லர் பின்ன முன்பல்ல வச்சு கடிப்பாங்க, இல்லை வந்து ஹார்டான சப்ஸ்டன்சஸ், ஒரு முழு ஆப்பிளோ இல்லாட்டி கரும்போ அந்த மாதிரி, இது சில பேர் பாட்டில் ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாம் மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம்.
ம்.
அது தவிர நார்மல் சூயிங் அண்ட் பைட்டிங் எல்லாமே கண்டினியூ பண்ணலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. சாஃப்டாக பாயில்டு கார்ன் அதெல்லாம் சாப்பிட்லாம்.
ம்.
ரொம்ப ஹார்டான சப்ஸ்டன்ஸ் மட்டும் முன்பல்ல வச்சு கடிக்கிறதுக்கு ப்ரிவெண்ட் பண்ண சொல்லுவோம். என்ன ரீசன் அப்படின்னா வென்யர்ஸோட ஸ்ட்ரென்த் கிடையாது, வென்யரையும் பல்லையும் வந்து பாண்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து அந்த பாண்டிங்கை வந்து பிரிக்கக்கூடாதுன்றதுக்காக ஆப்போசிட் சைட்லேருந்து ஃபோர்ஸஸ் ரொம்ப கூட கொடுக்கக்கூடாதுன்றது மட்டும் சஜஸ்ட் பண்ணியிருப்போம், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போது அது பாண்ட் பண்ணி இருக்குது. ஸோ ஒரு வெனியர் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஃபுல் செட்டும் மாற்றுற மாதிரி இருக்குமா?
அப்படி இல்லை, ஈச் வென்யர் is individual. ஒரு ஒரு பல்லும் எப்படி இண்டிவிஜுவலோ வென்யரும் இண்டிவிஜுவலாக தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த வென்யரை மட்டும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ வெனியர்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டா நிறைய பேருக்கு டவுட் இருக்கிறத தாண்டி நிறைய பேர் வந்து அதை எடுத்துக்கிறதுக்கே பயப்படுறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் கிளினிக்கில் வந்து அதை எப்படி அப்ரோச் பண்ணுறீங்க?
நம்ம கிளினிக்கில் வந்து ஒரு 14 இயர்ஸாக இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட ஸ்பெஷலைசேஷனும் இதில் தான், வென்யர்ஸ் அண்ட் எஸ்தட்டிக் டென்டிஸ்ட்ரியில் தான்.
So day in and day out வெனியர்ஸோட பேஷண்ட்ஸை தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம், along with other treatments as well. Veneers அப்படின்றத பார்த்தோம்னா it is a quick solution. டெஃபினட்டாக இதுதான் பெஸ்ட் சொல்யூஷன் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்தெந்த பேஷண்ட்டுக்கு எது வந்து சூட் ஆகும் அப்படின்றது வந்து ரொம்ப பர்சனலாக கஸ்டமைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கு சூட் ஆகுறது எனக்கு சூட் ஆகாமல் இருக்கும். ஏன்னா உங்களோட ரிக்குவயர்மெண்ட்டோ இல்லை உங்களோட ப்ராப்ளமோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு கிளினிக்லேயோ இல்லை ஒரு டென்டிஸ்ட்டாக என்னோட ஒர்க் என்னென்னா அவங்களோட டயக்னோசஸ் பண்ணுறது. இப்போ வந்திருக்கிறவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், இது எப்படி ட்ரீட் பண்ண போகிறோம் அப்படின்றத டயக்னோஸ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் அந்த வெனியரோட ஜேர்னியே. ஸோ இப்போ பார்த்துட்டோம், டிசைட் பண்ணியாச்சு, இவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தான் பெஸ்ட் அப்படின்றதையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அங்கேருந்து சில குட்டி குட்டி ப்ரொசீஜர்ஸ் ஆரம்பிக்கும். ஸ்டெப் 1 வந்து பல்லோட அளவை எடுத்துக்கிறது. இந்த பல்லோட அளவை எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அப்படியே உங்களோட வாயை வந்து ரெப்ளிகேட் பண்ணி இந்த மாதிரி மாடல்ஸ் மாதிரி பண்ணி வச்சுப்போம். இந்த மாடல்ஸ் வந்துட்டு will be very helpful for us to design veneers. இப்போ இந்த பேஷண்ட்டுக்கு எத்தனை வெனியர் தேவைப்படும், எந்த மாதிரி வெனியரை ஷேப் பண்ணணும், அவங்களோட ஃபேஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு எந்த ஷேப்பு எந்த டைரெக்ஷனில் வைக்கணும், எந்த ஷேடில் வைக்கலாம், கலர் ஆஃப் the veneer, இது எல்லாமே நம்மளால சூஸ் பண்ண முடியும். ஸோ அது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அண்ட் ஒரு சேலஞ்சிங் அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமும் எஸ்பெஷலி எங்களுக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இவங்களோட கேஸ் காட்டுறேன். இவங்களுக்கு வந்து பிறவையிலேருந்தே ஒரு பல்லு இல்லை, ஆனால் இவங்களுக்கு ஆர்த்தடான்டிக் ஒர்க்கும் பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ இந்த சுச்சுவேஷனில் வெனியர்ஸ் ஒரே இடத்துல மட்டும் க்ரௌன் பண்ணி அவங்களோட ஒர்க்கை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பேசிக்காக எல்லா பல்லையும் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி நம்ம வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி. ஸோ இந்த பேஷண்ட்டோட இது ஒர்க் தான் இதுவே.
Okay. Okay.
So இந்த மாதிரி ஃபுல்லாத்தையுமே நம்ம ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுனால அவங்களோட அந்த மிஸ்ஸிங் டூத்தையும் நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். அட் the same time அவங்களோட ஸ்மைலும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ஆகிடும். And this is for life long and it takes 10 days to do this. அவ்வளோதான். சில கேசஸில், சிம்பிளான கேசஸில் 3 days 5 டேஸ்லேயே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இவங்களோட சுச்சுவேஷனில் 10 நாள் எடுத்துக்கிட்டோம் அதை முடிக்கிறதுக்கு. And it's life long.
So இந்த மாதிரி டேமேஜ் ஆகிறத தாண்டி எல்லோயிஷாக இருக்குது, ஸ்டெயினாக இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் வெனியர்ஸ் யூஸ் ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அலைன்மெண்ட் அப்படின்றது வந்து சில பேருக்கு மட்டும்தான் அது சூட் ஆகும்.
ஓகே.
பல்லோட ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கு, பல்லோட ஷேப் அண்ட் சைஸ் நல்லா இருக்கு அப்படின்னா அலைன்மெண்ட் சூட் ஆகும். சில பேருக்கு வந்துட்டு முகம் ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் பல்லெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அவங்களுக்கு என்னதான் நீங்கள் அலைன்மெண்ட் பிரேசஸ் போட்டு எப்படி சேஞ்ச் பண்ணாலுமே பல்லோட சைஸை எப்படி மாற்ற முடியும்? ஆனால் வென்னியர்ஸில் அதை சேஞ்ச் பண்ண முடியும் நம்மளால.
ஓகே.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி பல்லோட கலர் எல்லோவாக இருக்குது, ஸ்டெயின்ஸ் இருக்குது, கிராக்ஸ் நிறையா இருக்குது, பொடி பொடியாக பல்லு வந்துட்டு உதிர்ந்து இருக்குது, ஃப்ளூரோசிஸ் அப்படின்னு ஒரு இஷ்யூ சொல்லுவோம் அவங்களுக்கு.
ஆ,
இவங்க எல்லாருக்குமே வென்னியர்ஸ் வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷன்.
வெனியர்ஸ்லேயே ரெண்டு டைப்ஸ் இருக்குது, போர்ஸ்லைன், காம்போசிட் அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம், போர்ஸ்லின் அப்படின்றது செராமிக் தான்.
ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண.
பேசிக்காக it is man made and it is made in the lab.
அதுக்கு வந்து ஒரு பெரிய செட்டப் தேவை இருக்கும், ஃபயரிங் சைக்கிள்ஸ் அதெல்லாம் தேவை இருக்கும். அதனால ஜென்ரலாக நம்ம கிளினிக்கில் பண்ண முடியாது. ஆனால் வெளியில் லேபில் கொடுத்து பண்ணுவோம். கேப் பண்ணுறது அது எல்லாமே நம்ம வெளியில் டென்டல் லேப்ஸில் கொடுத்து தான் ஃபேப்ரிகேட் பண்ணுறது. ஸோ இந்த வென்யர்ஸ் வந்துட்டு அளவு எடுத்ததுக்கப்புறம் we send to the lab and அவங்க வந்து அந்த வென்யரை ஃபேப்ரிகேட் பண்ணி கொடுப்பாங்க. சில இடத்துல இது வந்து ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்கும். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கூட அண்ட் இது ஸ்டெயின் ஆகாது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
ஓகே. ம்.
காம்போசிட் வென்யர்ஸ் அப்படின்றத வந்து நம்ம சேர் சைட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுறது. வித்தின் 1 hour 1.5 ஹவர்ஸ்லேயே நம்ம அந்த வென்யர்ஸை ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிருவோம். அதுலேயும் I happen to be a specialist. So நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனுக்கு காம்போசிட் வென்யர்ஸ் போர்ஸ்லின் வென்யர்ஸ் அப்படின்றது டிசைட் ஆயிடுச்சு அப்படின்னா, we will call the patient. ஒரு 1-1.5 hours அவங்களோட டைமையும் வந்துட்டு நம்மளுக்கு அலாட் பண்ணிட்டு சொல்லுவோம். அப்போது காம்போசிட் அப்படின்றது ஒரு கிளே மாதிரி ஒரு material, extremely strong, extremely durable. இந்த மெட்டீரியலை நம்ம பல்லுக்கு மேலே காவ் பண்ணுவோம். அந்த காவ் பண்ணி அப்படியே டூத் லைக்காக ஆகிடும்.
ம்.
இதுவுமே பெர்மனன்ட் சொல்யூஷன் தான். சம்டைம்ஸ் ஸ்டெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏன்னா எஸ்பெஷலி நம்மளோட ஃபுட்ஸ் எல்லாமே ரொம்ப கலர்ட் ஃபுட்ஸ் இருக்கும்.
ஓகே.
டெஃபினட்டாக ஏதாவது ஒரு எசன்ஸ் இருக்கும், இல்லாட்டி டர்மரிக்கே ஒரு நல்ல கலரிங் ஏஜென்ட்.
ம். ம்.
ஸோ இதெல்லாமே வந்து டீத்தை வந்து கொஞ்சம் வெந்நியரை வந்து கொஞ்சம் டல்லாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ ஒரு 3 இயர்ஸ் ஒன்ஸ் ஒரு 5 இயர்ஸ் ஒன்ஸ் வெறும் பாலிஷிங் மட்டும் பண்ணிட்டா these are also good enough. நம்ம பெர்மனன்ட் செராமிக் வென்யர்ஸ் மாதிரியே இதுவுமே ஃபைன் தான். ஆனால் இதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஸ்ட்ரென்த் தான் இருக்குது. ஸோ பெரிய கேப்ஸ் இருக்குது. இப்போ நான் இந்த பேஷண்ட்டை காமிச்சேன்ல, இவங்களுக்கு நம்ம காம்போசிட் வென்யர்ஸ் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய கேப்பை சப்போர்ட் பண்ணுறதுக்கு அந்த காம்போசிட் வென்யர்ஸ்க்கு ஸ்ட்ரென்த் இருக்காது.
ஓ! வெனியர்ஸை தாண்டி அலைன்மெண்ட் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா மேம்?
அலைனர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. கிளியர் அலைனர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
பிரேசஸ் ஓட லாஜிக் தான்.
ம்.
பேசிக்காக பிரேசஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா, பல்லுக்கு மேலே ஒரு விஷயத்தை நம்ம ஒட்டியிருப்போம், ஒரு பிராக்கெட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு வயர் வச்சு கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு பல்லு முன்னாடியும் ஒரு பல்லு பின்னாடியும் இருக்குன்னா இது ரெண்டுத்தையும் ஒரு சமநிலைக்கு எடுத்துக்கிட்டு வரதுக்கு அந்த ஒயர் வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த ஒயர் வந்து ஷேப் மெமரி இருக்கும். That is நீங்கள் எப்படி வளைச்சாலும் திருப்பி அதை வந்து அதோட ஷேப்பில் வந்து நின்றுடும்.
ஓகே.
ஸோ இந்த ஒயர் வந்து இது எல்லாத்தையும் வச்சு லிங்க் பண்ணுறதுனால இந்த பின்னாடி இருக்கிற பல்லு முன்னாடியும் முன்னாடி இருக்கிற பல்லையும் பின்னாடியும், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இது வளைச்சிரும்.
ம்.
ஸோ அப்படியே அயன் பண்ணுற மாதிரி அப்படியே பல்ல எல்லாத்தையுமே அயன் அவுட் பண்ணிடும். இதுதான் பிரேசஸோட ஒர்க்.
ஓ!
இதே ஒர்க் இந்த பிரேசஸில் இந்த கிளிப்பு மட்டும் போடாமல் கிளியர் அலைனர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரே மாதிரி ஒன்று வரும். அதை வந்து நம்ம பல்லில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அது வந்து அந்த ப்ரெஷர் போட்டு இந்த முன்னாடி இருக்கிற பல்ல பின்னாடியும் பின்னாடி இருக்கிற பல்ல முன்னாடியும் அலைன் பண்ணுறது தான் கிளியர் அலைனர்ஸோட ஒர்க்.
ஸோ இது வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் வேறு வேறு மாதிரி சேஞ்ச் ஆகுமா?
இது கஸ்டமைஸ்டு தான்.
ஓகே.
ஒரு பேஷண்ட்டோட ஒர்க்கு வந்து அவங்களோட டீத்தை ஸ்கேன் பண்ணி அவங்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணுற ஒரு ஒர்க் இது. லைக் இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஸ்பெசிஃபிக்காக பண்ணுவோம். We can even change 1 degree in this.
O!
அந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக்காக பண்ண முடியும் யாருக்கோ ஒருத்தருக்கு.
ஏன்னா ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
ஆமாம், ரொம்ப அழகாக பண்ண முடியும்.
ஓகே.
அண்ட் இதோட பெஸ்ட் பார்ட் என்னன்னா, இது டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும், இது ரிமூவபிளும் கூட. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிட்லாம்.
ஓ! ஓகே.
நீங்கள் ஏதோ ஒரு வெட்டிங்க்கு போகிறீங்க, இல்லை ஏதோ எங்கேயோ ஒரு பார்ட்டியில் உங்களை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேர் பண்ணிக்காமலும் போகலாம். ஒரு நாளைக்கு ஒரு 20 to 18 to 20 hours, ஒரு நாளைக்கு 18 to 20 hours இதை போட்டிங்கன்னா போதும், it will start aligning.
ஓகே.
So this is how it will be.
So வெனேஸோட இதுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
இல்லை, ஆக்சுவலி சிம்பிளராக இருக்கும். ஏன்னா வெனியர்ஸாவது நம்ம வந்துட்டு ஏதோ ஒன்றுத்தை நம்ம டீத்தில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
Okay. Ah.
இது எதுவுமே உங்கள் பல்லில் இருக்காதுல்ல. ஸோ நீங்கள் ப்ரஷ் பண்ணுறது கூட இதை ரிமூவ் பண்ணிட்டு தான் ப்ரஷ் பண்ணுவீங்க.
Okay okay
நீங்கள் நைட்டு தூங்கும் போது போட்டுப்பீங்க. It's very easy. ஒரு க்ளவ்வோ இல்லை ஒரு கேப்போ எப்படி கழட்டி மாட்டுறீங்களோ அந்த மாதிரி ஈஸியாக இதை கழட்டி மாட்டிடலாம்.
okay
இது வந்து இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்காக அலைன் பண்ணது. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரேஸ் வரும். இந்த மாதிரி செட்ஸ் ஃபுல்லாக இருக்கும். இந்த பேஷண்ட்டுக்கு இத்தனை ட்ரேஸ் கொடுத்துருக்கோம்.
okay.
ஸோ ஈச் அலைனரை அவங்க 10 டேஸ்க்கு போடுவாங்க.
Oh. Okay
அதுக்கப்புறம் இதோட வேலை இல்லை. இதை ரிமூவ் பண்ணி வச்சுட்டு அடுத்த செட் எடுப்பாங்க. இப்போ நான் 5 of 14 நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
okay.
அந்த மாதிரி 6 of 14 அப்படின்னு 14 அலைனர்ஸ் வரைக்கும் வரும்.
Oh.
ஸோ 140 டேஸ் இவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக முடிச்சாங்கன்னா அவங்க அலைன்மெண்ட் எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். இது வந்து இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு 14 அலைனர்ஸ் சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒருத்தருக்கு எத்தனை நம்பர் ஆஃப் அலைனர்ஸ் தேவை அப்படின்றது அவங்கள பார்த்தா தான் நம்ம கணிச்சு சொல்ல முடியும்.
சில பேஷண்ட்ஸ்க்கு முன்னாடியே.
சீக்கிரமாகவும் முடிஞ்சிடலாம், லேட்டாகவும் ஆகலாம். 70 அலைனர்ஸ் வரைக்கும் சில பேருக்கு கொடுத்துருக்கோம். 700 டேஸ் யூஸ் பண்ணுவாங்க, which means 2 years, அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
2 இயர்ஸ்க்கு நம்ம பிரேசஸ் போட்டு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிறேன். ஆனால் 14 is one of the common things. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாமே 14 அலைனர்ஸில் முடிஞ்சிடும்.
இப்போது பிரேசஸோட அலைனர்ஸ் தான் பெஸ்ட்டு.
100%. ஏன்னா ஃபாரினாக உங்கள் பல்லில் எதுவும் மாட்டி இருக்காது. கன்சிஸ்டண்ட்டாக உங்கள் பல்லில் வந்து ஏதோ ஒரு மெட்டல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது சம்டைம்ஸ் இரிட்டேட் பண்ணும், குத்தும், சாப்பிடும்போது இடைஞ்சலாக இருக்கும், ஃபுட்டு போய் மாட்டிக்கிட்டு அதனால சொத்தை வரலாம், சரியாக மெயின்டைன் பண்ண முடியாமல் இருக்கலாம்.
ம்.
எல்லாத்தையும் தாண்டி எவ்ரி மந்த் நீங்கள் கண்டிப்பாக பிரேசஸ் போட்டிங்கன்னா செக்கப்புக்கு வந்தே ஆகணும். ஆனால் இந்த அலைனர்ஸில் அந்த மாதிரி தேவையே கிடையாது.
இதில் பெயின் இஷ்யூஸுமே இருக்கு.
பெயின் இஷ்யூஸுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லை இருக்கவே இருக்காது. என்ன ரீசன்னா ரொம்ப கிராஜுவலாக மூவ்மெண்ட் நடக்கும்.
Okay
பிரேசஸில் வந்துட்டு நீங்கள் எந்த மாதம் வரீங்களோ அன்றைக்கி நான் டைட்டன் பண்ணி விடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 4-5 டேஸ்க்கு நல்லா டைட்டாக இருக்கும், அதனால் வலிக்கும். அதுக்கப்புறம் அது அப்படியே செட்டில் ஆகும். இதில் அப்படி இல்லை, ரொம்ப கிராஜுவலாக மூவ்மெண்ட் நடக்கிறதுனால பெயின் இருக்காது அண்ட் சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும்.
okay okay.
பிரேசஸில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து 1 இயருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே 8 மந்த்ஸ்லேயே முடிஞ்சிடும்.
ஸோ மேம், நிறையா பேஷண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய மித்ஸை வந்து சந்திச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் வியர்டாக ஏதாவது சொல்லுவாங்க, மித்ஸ் ஏதாவது இருக்குமே?
ரொம்ப பேர் கேட்குறது வந்து ஸ்கேலிங் பண்ணுறதுனால பல்லு வீக் ஆகிடும், பல்லுக்கு நடுவில் கேப் ஆகிடும் அப்படின்ட்டு.
ஓகே
ரொம்ப தப்பு, கண்டிப்பாக ஆகாது. ஸ்கேலிங் அப்படின்றது என்னன்னா பல்லு மேலே காரை படிஞ்சிருக்கும், அந்த காரையை ரிமூவ் பண்ணுறது மட்டும்தான் ஸ்கேலரோட வேலை. அதனால பல்லை தேய்க்க முடியாது, கிரைண்ட் ஆகாது, எதுவுமே பண்ணாது. ஆனால் இப்போ பல்லுக்கு நடுவில் காரை படிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த ஸ்கேலிங் பண்ணும்போது அந்த காரையை ரிமூவ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கேப் இருக்கும். ஆனால் கம்ஸ் வந்து அந்த இடத்துல ஒரு 3 to 5 டேஸ்லேயே க்ரோ ஆகி அந்த கேப்ஸை க்ளோஸும் பண்ணிடும்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக ஸ்கேலிங் பண்ணுறதுனால பல்லுக்கு நடுவில் கேப்ஸ் வரவே வராது. ஒரு கிளைண்ட் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, பல்லு சொத்தை மேலே ஆல்கஹால் வச்சா வந்து அந்த சொத்தை வந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க, கரெக்டா அப்படின்ட்டு. ஸோ லாஜிக் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம சானிடைசரில் இருக்கிறது ஆல்கஹால், அது எதுக்காக? கிருமிகளை கொல்றதுக்காக. ஸோ அதே மாதிரி இந்த ஆல்கஹாலை சொத்த மேலே வச்சா கிருமிகள் இறந்துருமே தவிர திரும்ப வராமலாம் இருக்காது. ஏன்னா அந்த இடம் வந்து it is filled with bacteria. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு டென்டல் ட்ரீட்மெண்ட் தான் தேவையே தவிர ஆல்கஹால் இல்லை.
இதெல்லாம் தாண்டி நான் கேள்விப்பட்ட சில விஷயம் இருக்குது. இந்த பேக்கிங் சோடா வச்சு இது பண்ணுறது, சார்கோல் வச்சு இது பண்ணுறது, அதெல்லாம் உடனே ஒயிட்னிங் ஆயிரும். இப்போ நிறையா பிராண்ட்லாம் வந்து சார்கோல் பேஸ் பண்ணி நிறையா பிராண்ட் வந்துச்சு. அதெல்லாம் உண்மையாகவே ஒர்க் ஆகும்?
ஆக்சுவலி இல்லை. இந்த கறி துண்டெல்லாம் முன்னாடி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க பல்லு தேய்க்கிறதுக்கு. அதுவுமே அதோட சொரசொரப்பு தன்மைக்காக யூஸ் பண்ணாங்களே தவிர அது ஒயிட்னிங் கொடுக்காது. It is a myth, அது தப்பு. Charcoal has no scientific proof that teeth வந்து அதனால ஒயிட் ஆகிடும் அப்படின்ட்டு. ஸோ அது தப்பு. பேக்கிங் சோடா ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும், ஆனால் அதையே ஓவர் டூ பண்ணக்கூடாது. ஒரு டம்ளரில் ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு நல்லா வாய் குப்பிளிச்சு துப்பினா தப்பு கிடையாது. அது வந்து ஒரு ஓரல் ரின்ஸாக நாங்களே சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அது ஒயிட்னிங்ன்றதை தாண்டி டீத்தோட ஹெல்த்தையும் டீத்தோட தன்மையை மெயின்டைன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண முடியும். ஆனால் சார்கோல் நோ.
ஸோ அதை தாண்டி இந்த வேப்பலை குச்சி வச்சு ப்ரஷ் பண்ணுறதெல்லாம் நிறைய இருக்குது. நிறைய முன்னாடி சொல்லுவாங்க, நம்ம பாட்டிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து டூத் ப்ரஷ்லாம் வேஸ்ட்டு, இதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள்?
வேப்பலை குச்சி சூ பண்ணுறதுனால டீத் ஸ்ட்ரென்தன் ஆகும், அது டெஃபினெட்லி எஸ்.
ஓகே.
ஆனால் அதை வச்சு ப்ரஷ் பண்ண முடியாது. ஏன்னா அதில் நிறையா ஸ்பிக்யூல்ஸ் இருக்கும் குட்டி குட்டியாக. அது போய் கம்ஸை ஈர குத்திடலாம், இல்லை பல்லையே ஓவராக தேய்ச்சிடலாம். நம்ம யூஸ் பண்ண வேண்டிய normal brush, that is soft bristle brush இல்லை மீடியம் சாஃப்ட், இது ரெண்டுத்துல எது யூஸ் பண்ணாலும் ஓகே. எல்லா பல்லோட சர்ஃபேசஸையும் நம்ம டச் பண்ணணும், கடைசியிலேருந்து உள்ளார வரைக்கும் எல்லாத்தையுமே டச் பண்ணணும். அதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த சூயிங்கம்மோ இல்லை இந்த வேப்பிலை குச்சி சூ பண்ணுறதோ இதெல்லாம் ஒரு அட்ஜுவெண்ட் தான். அது சூயிங்க்கு தப்பு இல்லையே தவிர ப்ரஷ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த செலக்டிவ் விஷயம் பற்றியும் இம்ப்ளான்டேஷன் பற்றி அவேர்னஸ் இல்லாத பீப்புள் கூட நிறைய அவேர்னஸ் கிடைச்சிருக்கும். So thank you so much.
My pleasure. Thank you so much too.